குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜனவரி மாதம் 22ஆம் தேதி இன்றைய கிழமை வியாழக்கிழமை, தை மாதம் 8ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:35 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை 2:58 மணி வரைக்கும் திருதியை திதி, அதற்கு பின்பாக சதுர்த்தி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மதியம் 2:33 மணி வரைக்கும் சதயம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்றது. காலையில் 6:34 மணி வரைக்கும் சித்த யோகமும், மதியம் 2:33 மணி வரைக்கும் மரண யோகமும், அதற்கு பின்பாக சித்த யோகமும் இன்றைய தினத்துல இருக்கிறது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரை, குளிகை நேரம் காலையில் 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மதியம் 2:33 மணி வரைக்கும் பூசம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கின்றது. இனி 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல லாப நிலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த நபர்களிடமிருந்து சரியான நேரத்துல உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கிறது. மூத்த சகோதர சகோதரிகளோடு ஒரு சில இணக்க நிலைகள் எல்லாம் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மனம் விரும்பிய விஷயங்கள் எதுவெல்லாம் இருக்கோ அதுல ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விருப்பப்பட்ட விஷயங்கள் நிறைவேறக்கூடிய தினம். ஒரு சிலருக்கு எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கிறது. இன்றைய தினத்துல விரும்பிய பயணங்கள், விரும்பிய வெளிநாடு பயணங்கள் உள்ளிட்ட பயணங்கள் எல்லாம் அமையக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கிறது.
அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல சங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சங்கத்துல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது காது சார்ந்த பகுதிகளில் மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கிறது. மற்றபடி இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு நல்ல முன்னேற்ற நிலையை தரக்கூடிய தினமாக இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது அதிகபட்ச ஆசைகள் இன்றைய தினத்துல இருக்கும். அதிக ஆசைகள்னால ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கிறது. சற்று சுயநலமான எண்ண நிலைகள் இன்றைய தினத்துல மேசராசிக்காரங்களுக்கு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல பர்பிள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கிறது. தொழில் சம்பந்தமான இடங்கள்ல உங்களுக்கு அதிக ஆசைகள் எல்லாம் இன்றைய தினத்துல எழலாம். அதுல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கிறது. தொழில் சார்ந்த இடங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் கோப உணர்வுகளோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதுல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கிறது. இன்றைய தினத்துல உங்களுடைய மாமியார், உங்களுடைய தொழில் வழி நபர்கள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பிளாஸ்டிக் சம்பந்தமான துறைகள், அது போல ரசாயனம் சம்பந்தப்பட்ட துறைகள், இந்த மாதிரியான தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்ற நிலைகளை அடையக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கிறது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில் குறித்த முயற்சிகள்ல உங்களுடைய முன்னேற்ற நிலைகளை இன்றைய தினத்துல தரக்கூடிய தினம். அது மட்டும் இல்லாம தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில ஆராய்ச்சி சார்ந்த ஒரு எண்ணங்களும் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பாக்கியங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய தினமாக இருக்கின்றது. நல்ல முன்னேற்ற நிலைகளை தரக்கூடிய தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய தந்தைக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. ஒரு சில அந்நிய நபர்களுக்கு இணக்கங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கிறது. வெளிநாடு பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். வெளிநாடு வேலை இல்லைன்னா தொழில் சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னாலும் இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். இன்றைய தினத்துல பெரிய அளவிலான ஆன்மீக ரீதியிலான காரியங்கள் எல்லாம் உங்களை ஈடுபடுத்தி கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் எல்லாம் இன்றைய தினத்துல அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கிறது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தான தர்ம சிந்தனைகள் இன்றைய தினத்துல அதிகரிக்கும். அடுத்தவங்களுக்காக உதவக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகள்ல முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அரசியல் துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த ஏதேனும் நன்மை நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகள் அதிகமானதாக இருக்கிறது. உயர்கல்வி சம்பந்தப்பட்ட துறைகள், ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறைகள், இந்த மாதிரியான துறைகள் எல்லாம் நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கும். புதிதாக அதற்காக முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது ராமர் ப்ளூ நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் கிருஷ்ணர் வழிபாடு. கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் கவன நிலைகள் அவசியம். அதிக ஆசைகளால இழப்புகள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. அதனால கவன நிலைகள் முக்கியம். தெரியாத நபர்கள், அந்நிய நபர்கள்லாம் இருக்கிறாங்க, வெளிநாட்டவர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க விஷயத்துல கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல விஷ ஜந்துகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையாளும் பொழுது சற்று கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. அதுபோல கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பொருட்களை நாம பயன்படுத்துறோம் அப்படின்னா அதுலேயும் கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது.
இன்றைய தினத்துல புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தேவையில்லாத பயணங்கள் எல்லாம் இருக்குதுன்னா அதை இன்றைய தினத்துல தவிர்க்கலாம். பயண ரீதியிலான விஷயங்களை மேற்கொள்ளும் பொழுதும் கவன நிலைகள், பாதுகாப்பு சார்ந்த விஷயங்கள் இதையெல்லாம் நாம கவனமா பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியமாக உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். கருத்து மோதல் விஷயங்கள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு அதிகபட்ச செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது மனதளவுல கொஞ்சம் உளைச்சல் நிலைகள் அதிகமாக இருக்கும். புதிதாக திட்டமிடல் சார்ந்த விஷயங்கள், புதிதான விஷயத்திற்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்குதுன்னா இன்றைய தினத்துல அதை தவிர்க்கலாம். அதை இன்னொரு தினத்துல செய்து கொள்வது சிறப்பானதாக இருக்கும். இன்றைய தினத்துல உயில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தா அதை எடுத்து செய்யலாம். அது போல இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்குதுன்னா அதை இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வரன் சம்பந்தமான முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு அந்நிய நபர்கள் வழியிலிருந்து வரன் அமையக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே புரிதல்கள், விட்டு கொடுத்து செல்லுதல் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகள் இன்றைய தினத்துல வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதுபோல நண்பர்கள், பார்ட்னர் இவங்களுக்கும் நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளை மேற்கொள்றீங்கன்னா தாராளமாக எடுத்து செய்யலாம். வெளிநாடு சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். புதிதாக பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தொடங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு பார்ட்னர்ஷிப் பிசினஸாக மாற்றியமைக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் வழியில லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கிறது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய பார்ட்னர் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சிலருடைய வீடுகள்னு பார்க்கும் பொழுது இரண்டாவது குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல கொஞ்சம் செலவினங்கள்ல கவன நிலைகள் அவசியம். ஒரு சிலருக்கு வரவுக்கு மேல செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. உங்களுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். உடல்நிலையில ஏதேனும் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. இன்றைய தினத்துல வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா தாராளமாக எடுத்து செய்யலாம். பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு பணிபுரியும் இடங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். ஒரு சிலருக்கு பணிபுரியக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் கோப உணர்வுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு பண தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். தேவையில்லாத கருத்து மோதல் விஷயங்கள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. அதனால நாம எந்த ஒரு விஷயத்தை குறித்து பேசுறோம் அப்படின்னாலும் ரொம்ப கவனமாக இன்றைய தினத்துல பேச வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் ஒரு சிலருக்கு வரலாம். சட்ட ரீதியிலான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கிறது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய உடைமைகள், உங்களுடைய பொருட்கள் சார்ந்த விஷயங்கள் இதையெல்லாம் கூடுதல் கவன நிலைகளோடு இன்றைய தினத்துல பார்த்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல குழந்தை பேறு சார்ந்த நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது அதிகபட்ச ஆசைகள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கிறது. ஒரு சிலருக்கு தேவையில்லாத எண்ண நிலைகள், ஒரு சில சிந்தனைகள் இதெல்லாம் வரலாம். அதையெல்லாம் விடுத்துட்டு இறை சார்ந்த காரியங்களுக்காக நீங்க ஈடுபடுங்க. உங்களுக்கு நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது ஆன்மீகம் சார்ந்த காரியங்களை எடுத்து செய்வதற்கு உகந்த தினம். ஆன்மீக நாட்டங்கள் அதிகமானதாக இருக்கும். குலதெய்வ வழிபாடுகள் எடுத்து செய்யணும்னு முயற்சிகள் செய்றீங்கன்னா இன்றைய தினத்துல அதற்கான முயற்சிகளை தாராளமாக எடுத்து செய்யலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல குலதெய்வ வழிபாடு, அது போல துர்க்கை அம்மன் வழிபாடு உள்ளிட்ட வழிபாடுகளை எடுத்து செய்வதற்கு மிகவும் ஏதுவான தினம் இன்றைய தினத்துல. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து செய்யலாம். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பூர்வீகம் தொடர்பான எண்ணங்கள், பூர்வீகம் தொடர்பான செயல்பாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல உங்களுக்கு சற்று அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய மாமன்மார் உறவுகள், தந்தை வழி உறவுகள், அது போல மனம் விரும்பிய நண்பர்கள், இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தருவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கலைத்துறை சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த முயற்சிகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல இருக்கிறது. அதுபோல அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி செய்யக்கூடிய எண்ணங்களும் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பார்க்கும் பொழுது உங்களுடைய சொத்துக்களை சேர்க்கக்கூடிய தினம். இன்றைய தினத்துல அதிகமா வீடு வாங்கலாம், மனைகள் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், ஆர்வங்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி சொத்துக்களை சேர்க்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கு. இதற்காக முயற்சிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்றைய தினத்துல இருக்கும்.
இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வ நிலைகள் அவசியமானதாக இருக்கிறது. தேவையில்லாத விஷயத்திற்கு மனம் அலைப்பாயிரத நாம முடிஞ்சளவு கட்டுப்படுத்த வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. அது போல பொழுதுபோக்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் தவிர்த்துட்டு படிப்புல ஆர்வ நிலைகளை செலுத்த வேண்டிய கவன நிலைகளும் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து உடல்நிலை தேறி வரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அதுபோல பண்ணை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தாயாருக்கு ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுடைய அண்டை அயலார்கள், உறவு முறைகள் இவங்களோடும் ஒரு இணக்க நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கிறது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல ஆடை ஆபரண சேர்க்கைகள், சொத்துகளுடைய சேர்க்கைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கிறது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல அடர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மாமனார், வேலையாட்கள் இவங்களோடும் ஒரு இணக்கமான சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு புதிய காரியங்களை தொடங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. ஒரு சிலருக்குன்னு பார்க்கும் பொழுது இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள், அது குறித்த ஈடுபாடுகள் இதெல்லாம் அமையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. சிறு தூர பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கடித ரீதியிலான தொடர்புகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். எதிர்பார்த்த கடித ரீதியிலான விஷயங்கள் வழியில நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல ஆவணங்கள், சான்றிதழ் சார்ந்த விஷயங்கள், அதுபோல கடித ரீதியிலான தொடர்புகள், இந்த மாதிரியான தொடர்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கான சூழல்கள் இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல எடுக்கக்கூடிய காரியங்கள், முயற்சிகள் இதெல்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதிக துணிச்சலோடு செயல்படுவீங்க. தைரியமாக செயல்படக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல எதிர்பார்த்த பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கையிருப்பு பணத்தினுடைய அளவும் இன்றைய தினத்துல அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வ நிலைகளை காட்ட வேண்டிய சூழல்கள் இருக்கு. கொஞ்சம் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத பொழுதுபோக்குக்காக படிப்பை வேஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கலாம். அதனால கவனத்தோடு படிக்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறது. பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். தேவையில்லாத கடின வார்த்தைகளை பயன்படுத்துறத முடிந்த அளவு இன்றைய தினத்துல தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. குடும்ப நபர்களுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கண் சார்ந்த பகுதிகளில் கவன நிலைகள் அவசியம். வாய் சார்ந்த பகுதிகள், முக பகுதிகளில் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல விரும்பிய உணவெல்லாம் உண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பணவரவுகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் அதிகமானதாக இருக்கும். ஆனா பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் முக்கியமானதாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது அடர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய எண்ண நிலைகள்னு பார்க்கும் பொழுது அதிக ஆசைகள் சார்ந்த எண்ணங்கள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத விஷயங்கள் குறித்த சிந்தனைகளும் மனதளவுல குழப்பிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு விஷயம் குறித்தும் பார்க்கும் பொழுதும் பெரிய அளவிலான ஆசைகள் உங்களுக்கு இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இதுல கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். ஒரு சிலருக்கு தலைவலி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களை குறித்த எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கும். உங்களுக்குன்னு ஏதேனும் ஆதரவுகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கிறது. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தேவையில்லாத சிந்தனைகளை விடுக்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கு. நல்ல காரியங்களுக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. அதனால அதற்கான முயற்சிகளை எடுங்க. சதய நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கிறது. ஒரு சிலருக்கு முன்கோப நிலைகள் அதிகமானதாக இருக்கும். அதனால கொஞ்சம் பேசும் பொழுது, அடுத்தவர்களோடு பழகும் பொழுது எல்லாம் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது அந்நிய நபர்கள் வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. நல்ல காரியங்களுக்காக முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல பர்பிள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல கூடுதலான விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால செலவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. கண் சார்ந்த பகுதிகள், பாத பகுதிகள், இந்த மாதிரியான பகுதிகளில் கவன நிலைகள் அவசியம். வெளிநாடு பயணங்களை அமைத்து தரக்கூடிய தினம் இன்றைய தினம். அதனால வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. இன்றைய தினத்துல ஒரு சிலருக்கு மறைமுகமான விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள் இதிலெல்லாம் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஒரு சிலர் வாங்கி இருக்கக்கூடிய கடனை திரும்ப செலுத்தலாம் அப்படிங்கிற முயற்சிகளோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கடனை திரும்ப அடைக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏதாவது ஒன்றுல முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். ஏதாவது ஒன்றுக்காக செலவுகள் செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம். கொஞ்சம் அதனால அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. மனதளவில் சின்ன சின்ன உளைச்சல் நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு செயல்பாடுகள்லையும் சின்ன சின்ன நிதான நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.